ஒரு பெண் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து உலகமே அன்பு செய்த ஒரு பேரழகி, மனித நேய தூதர், மக்களின் இதயத்தில் பதிந்த ஒரு நிரந்தர நினைவு. இது ஒரு ராஜகதை அல்ல. இது ஒரு உண்மையான வாழ்க்கை, சந்தோஷத்தோடும் வலியோடும் சேவையோடும் ஆன ஒரு போராளியின் பயணம். இவர்தான் பிரின்சஸ்_டயானா. பிறந்தாள், ஆனால் ராணியாக அல்ல. இங்கிலாந்தின் சாண்ட்ரிங்காம் என்ற சிறிய ஊரில் பிறந்தார் டயானா பிரான்சிஸ் ஸ்பென்சர். அவரது குடும்பமான ஸ்பென்சர் குடும்பம் அரச குடும்பம் அல்ல. ஆனால் அரண்மனைகளுடன் நெருக்கமுள்ள பழமை வாய்ந்த குடிமக்கள் குடும்பம். டயானாவின் தந்தை எட்வர்ட் ஜான் ஸ்பென்சர் கௌரவங்களும் பட்டங்களும் பெற்றவர். அம்மா பிரான்சஸ் ஒரு கூர்மையான சமூக மேலாண்மை திறமை வாய்ந்த பெண். ஆனால் இந்த தம்பதியின் உறவு நீண்டதாய் நீடிக்கவில்லை. டயானா வெறும் 7 வயதாக இருக்கும்போது அவர்களது விவாகரத்து நடந்தது. உங்கள் கருத்துக்களை கீழே காமெண்டில் பகிருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் கதைகள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த விவாகரத்து ஒரு சிறுமி மனதில் ஏற்படுத்திய பாதிப்பு வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தது. தந்தையின் பாதுகாப்பும் தாயின் பாசமும் பிளவுபட்ட அந்த குடும்பத்தில் டயானா தனது வாழ்க்கையை மீட்டெடுக்க கற்றுக்கொண்டார். பெரும்பாலான குழந்தைகள் போல டயானாவும் சாதாரண பள்ளிக்கூடங்களுக்கு சென்றார். கல்வியில் அவர் மிகுந்த திறமை பெற்றவர் இல்லை. ஆனால் அவர் ஒரு விஷயத்தில் மிகுந்த ஆர்வம் காட்டினார். பிள்ளைகள் அருகில் இருந்தால் அவரது முகம் மலர்ந்தது. அவர்களில் இருக்கும் திறமை, ஆழமான பாசம், ஒரு குழந்தையைப் போலவே எளிமையான மனதுடன் அவர் இருந்தார்.
நடனம்.
நடம், இசை, சமூக சேவைகள் இவையெல்லாம் அவரது மனதுக்கு நெருக்கமானவை. அதனால்தான் பள்ளிக்கூடம் முடிந்தவுடன் ஒரு பிளே ஸ்கூல் டீச்சராக பணிபுரிந்தார். பார்வை ஒன்றால் பிறந்த காதல் இளவரசர் சார்ல்ஸை முதன் முதலாக டயானா சந்தித்தார். அவரும் அவர் சகோதரி லேடி சாரா இருவரும் கூடவே இருந்தனர். தொடர்புகள் வந்தன. சில வருடங்களுக்குள் அந்த உலகம் மறக்க முடியாத நாள் ராயல் திருமணம் லண்டன் நகரம் முழுவதும் ஆடிப்போனது. உலகம் முழுவதும் 780 மில்லியன் மக்கள் அந்த திருமணத்தை நேரலையில் பார்த்தனர். ஒரு சாதாரண பெண் 20 வயதிலேயே வெல்ஸ் இளவரசியானார். அந்த வெண்மணப் புடவையில் தோன்றிய ஒரு இளம் பெண் பூங்காற்றாக நாட்டை சுற்றியது. ஆனால் அந்த புன்னகையின் பின்னால் இருந்தது அரச மரபுகளின் கட்டுப்பாடுகளும் தனிமையும். மக்களின் இதயத்தை வென்றவர். தற்போதைய அரச மரபுகள் தூரத்திலிருந்து பார்வையிடும் மரியாதைகளை தந்தது. ஆனால் டயானா மனிதர்களை தொட்டு தந்த மரியாதையை உருவாக்கினார். அவர் எய்ட்ஸ் நோயாளிகளை தழுவினார். அந்த நாட்களில் அது மிகப்பெரிய விஷயமாக இருந்தது. ஏழைகளுடன் அமர்ந்தார். போர் கடந்து வந்த குழந்தைகளுடன் உரையாடினார். குருதி நீக்கு களங்களில் நடந்தார். லெப்பர் நோயாளிகளை கைக்கொண்டார். அந்த அளவுக்கு அவருக்குள் இருந்தது ஒரு மிகச் சிரமுணரும் இதயம். அதனால்தான் பத்திரிகைகள் அவரை பீப்பிள்ஸ் பிரின்சஸ் என அழைத்தன. அவர் உடைபாணி, சிரிப்பு, நட்பு, நடத்தை இவை அனைத்தும் உலக அளவில் ஃபேஷன் ஆகிவிட்டன.
ஆனால் ஒளிக்கீழ் ஒரு இருள் வளர்ந்து கொண்டிருந்தது. விவாகரத்து, மன உளைச்சலின் தொடக்கம். இளவரசர் சார்ல்ஸும் டயானாவும் திருமணமானதும் அவர்கள்
தனிமையில் அழுந்தினார். மன அழுத்தம், உணவுத் தொந்தரவுகள், தனிமை, பத்திரிகைகளின் தொடர் கண்காணிப்பு இவையெல்லாம் அவரை உள்ளுக்குள் உடைத்தன. அவர் ஒரு நேர்காணலில் சொன்னார், "There were three of us in this marriage, so it was a bit crowded."
இருவரும் பிரிந்தனர். அதிகாரபூர்வமான விவாகரத்து. ஆனால் அவருக்கு மக்களின் பாசம் மட்டும் தொடர்ந்தது. அந்த ஒரு திகில் செய்தி. உலகமே நின்றது. டயானா பாரிஸில் அவரது காதலர் டோடி அல்ஃபாயத்துடன் காரில் பயணிக்கையில் பத்திரிகையாளர் வாகனங்களை தவிர்க்க முயன்றபோது அவர்கள் கார் ஒரு சுரங்கப்பாதையில் வேகமாகச் சென்றது. அந்த விபத்தில் டயானா உயிரிழந்தார். அந்த செய்தி ஒரு முழு உலகத்தை முடக்கியது. மக்கள் வீதிகளில் வெளிப்படையாக அழுதனர். அவரின் இறுதி ஊர்வலத்தில் கோடிக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். அந்த நாள் நவீன காலத்தில் மக்களின் உணர்ச்சிகள் வெடித்த ஒரு தனித்துவமான நாள். மரணத்தின் பிறகு தொடரும் தாக்கம். டயானா இல்லை. ஆனால் அவரது பெயரில் உள்ள அமைப்புகள், மக்களுக்கான சேவைகள், அவரது பிள்ளைகள் வில்லியம் மற்றும் ஹாரி அனைவரும் அவரது மனிதநேய பாரம்பரியத்தை தொடர்கின்றனர். Mental health, women empowerment, kindness, compassion இவையெல்லாம் இன்று பேசப்படும் முக்கியமான தலைப்புகள். அவற்றை முதன்மையாக முன்வைத்தவள்தான் டயானா. முடிவில் ஒரு உண்மை. இப்போது நாம் அவரை நினைக்கிறோம், ஒரு அழகான முகம். ஆனால் அதற்கு பின்னே ஒரு போராட்டம், ஒரு பாசம், ஒரு மனிதநேயம் இவை அடங்கிய ஒரு பெண். அவர் ஒரு அரச குலத்தில் பிறக்கவில்லை.
ஆனால் எமெனின் இருதயத்தில் ராணியாக வீற்றிருந்தார். பிரின்சஸ்_டயானா ஒரு பெயர் அல்ல, ஒரு உணர்ச்சி.